Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே கோட்டைப்பட்டினத்தில் ஜமாஅத்துல் உல்மா சபை நடத்திய சமய நல்லிணக்க மிலாது சார்பில் போதை ஒழிப்பு பேரணி. கோட்டைப்பட்டினம் ராவுத்தர் அப்பா ஒளியுள்ள தர்காவில் இருந்து பேரணியை மாவட்ட துணை கண்காணிப்பாளர் கௌதம் தொடங்கி வைத்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் நகரின் கடைகள் வீதிகள் வழியாக மது ஒழிப்பு குறித்து விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி கொண்டு மாணவர்களும் பெரியவர்களும் 400க்கும் மேற்பட்டோர் பேரணியாக சென்றனர். பின்னர் அப்பகுதியில் சமய நல்லிணக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் மதுவினால் ஏற்படும் தீமைகள் குறித்து விளக்கி பேசப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாட்டை ஜமாஅத்துல் உலமா சபை செய்திருந்தனர்.
மாநகரின் பேரணி, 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 இது பேரணி, உலமா சபையின் பேரணி, உலமா சபையின் பேரணி, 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 இது பேரணி, உலமா சபையின் பேரணி, உலமா சபையின் பேரணி, பேரணி, இது பேரணி, பேரணி, இது பேரணி, போதை ஒழிப்பு பேரணி, போதை ஒழிப்பு பேரணி, பேரணி.
செய்த தியாகத்தை சொல்லிடுவோம் என்று. இதய தானம் நாடி நரம்பும் தேசம் காக்கும், நாடி நரம்பும் தேசம் காக்கும்.
சௌகத் அலி உஸ்மானி ஹஜ்ரத் அவர்களையும், மேலும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய மாவட்ட தலைவர் டாக்டர் ஹாஜி SA Muhammad Ashraf
சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து பெற்றோர்கள் முதல் உதாரணமாக இருக்கணும். அவங்க எதுவும் போதைப் பொருளை உட்கொள்ளக்கூடாது. அவரோட கவனத்தை வந்து ரொம்ப கம்மியாக செலவிட்டு அவங்க வந்து வாழ்க்கையில் நல்லா படித்து முன்னேறி ஒரு நல்ல வேலைக்கு போய் நாட்டுக்கு வந்து சேவை செய்யணும்னு வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.